நம்ம ஹோம்மேடு ஹெல்த்தி மிக்ஸ் சேனல்ல இன்னைக்கு அரேபியன் ஸ்டைல் சிக்கன் மந்தி தான் 1 kg செய்ய போறேன். அதுக்காக அரை கிலோ வெங்காயத்தை குண்டு குண்டா கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் மேல இருக்கிற தோலை துருவி எடுத்திருக்கேன். 8 கிராம்பு, 8 ஏலக்காய், 4 பட்டை, ஒரு பேலீஃப், ஒரு ட்ரையான எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் ஆல்ரெடி நீங்க ஃப்ரிட்ஜில் எப்பனாச்சும் வாங்கி போட்டிருந்து அது இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நாட்டு மருந்து கடைகள்ல இருக்கும், வாங்கிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 6-7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மந்தி மசாலா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த ஷேப்ல நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். மேலே இருக்கிற ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அடுப்பு கறி இருந்தா வச்சுக்கோங்க. மெயினா மந்திக்கு ஃப்ளேவர் கொடுக்கறது இந்த அடுப்பு கறி ஸ்மோக்கு தான், ரொம்ப மெயினானது. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு அகண்ட பாத்திரம் வச்சுக்கிறேன். இந்த பாத்திரம் சூடானதும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடானதும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையுமே நான் இதுல சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே சீரகம், மிளகு இதையும் சேர்த்துக்கிறேன். ட்ரையான எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது வதங்கினதும் எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். கண்ணாடி பதத்துக்கு வதக்குனாலே போதும். இது ரொம்ப பொன்னிறமா வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். அந்த எடுத்து வச்சிருக்கிற 1 டேபிள் ஸ்பூன் மந்தி மசாலாவை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துட்டு எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை இதுல ஒண்ணு ஒன்னா சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இந்த மசாலாவோட இந்த சிக்கன் ஃபுல்லா நல்லா காரமும் அந்த ஃப்ளேவரும் இந்த சிக்கன்ல நல்லா ஊறுற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது நல்லா வதக்குனதும் இப்போ 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணியை இதுலயே சேர்த்துக்கிறேன். இதுல சேர்த்து இப்போ இந்த தண்ணிக்கும் இந்த மசாலாக்கெல்லாம் எவ்வளவு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு இதுல நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதுல ஒரு தட்டு போட்டு மூடி இது நல்லா கொதிக்கட்டும். இந்த சிக்கன் 3/4 பங்கு வேகணும், அந்த அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இந்த தட்டை ஓபன் பண்ணி பாக்குறேன். இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. 3/4 பங்கு வெந்தா போதும். இப்போ இதுல இருந்து நான் ஒரு ஒரு சிக்கனையும் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா சிக்கனையும் வெளியே எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு பிளேட்ல மந்தி மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், சீரக பொடி ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் சாறை இதுல பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இதுல நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. அதனால இந்த எலுமிச்சஞ்சாறுலயே இந்த மசாலாவை நல்லா கலந்துட்டு நம்ம சிக்கன்ல மேல ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் அப்ளை பண்ணும் போது அந்த சிக்கன்ல ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணியும் இருக்கும். இப்போ நம்ம அந்த சிக்கன் உள்ள இருந்து எடுக்கும் போது அதுல தண்ணியும் அந்த பிளேட்ல இருக்கு. அந்த தண்ணி வேணும்னா கூட இதுல கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா சிக்கன்லயும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா எல்லாத்துலயுமே தடவி கொடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் தடவி கொடுத்தாச்சு.
பாருங்க, ஃபுல்லா நல்லா மசாலாவை தடவி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இந்த பேன் சூடானதும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடானதும் நம்ம மசாலாவோட பெரட்டி வச்சிருக்கிற சிக்கனை ரெண்டு ரெண்டு சிக்கனா நான் போட்டு முன்னும் பின்னுமா திருப்பி திருப்பி இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, அப்புறம் லப்பர் மாதிரி ஆயிடும். ஏன்னா முக்கால் பங்கு வெந்துருச்சு, கால் பங்கு தான் இப்ப வேகணும். அதனால இத சும்மா லைட்டா போட்டு எடுத்துக்கலாம். நான் 2 டைம் 3 டைமா இந்த சிக்கனை ஒண்ணு ஒன்னா போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை பொரிச்ச இந்த எண்ணெயிலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு பாதம், ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி ரெண்டுத்தையுமே சேர்த்து இதை நல்லா இதுலயே வதக்கி கொடுத்துக்கிறேன். அந்த மசாலாவோட ஃப்ளேவர் இதுல இறங்கணும். இது நல்லா வதக்கி கொடுத்ததும் அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் சேர்த்து இதுலயே நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனோடவே இந்த பாதாம் முந்திரியையும் ஒரு ஓரமா வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த தண்ணி வந்து ஸ்டவ்ல திரும்பவும் தூக்கி வச்சிடுறேன். நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது இப்போ நான் யூனிட்டி அரிசி தான் 1 kg எடுத்திருக்கேன். இப்போ அதை இதுலயே சேர்த்துக்கிறேன். இந்த அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறம் இதுல உப்புலாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சு நடுவுல ஒரு டைம் திரும்பவும் தட்டை ஓபன் பண்ணி இதை ஒரு கலர் கலரி கொடுத்துக்கோங்க. அரிசி எதுவுமே உடையக்கூடாது, சும்மா லைட்டா ஒரு வதக்கு வதக்குனா போதும். இப்போ இந்த தட்டை எடுத்துட்டு தண்ணியும் சாப்பாடும் சம அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு இது கொதிச்சா போதும். பாருங்க, இப்போ தண்ணியும் இந்த சாப்பாடும் சம அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த சிக்கன் எல்லாம் நான் இதுல அப்படியே செட் பண்றேன். ஒண்ணு ஒன்னா எடுத்து இந்த சிக்கனை அப்படியே செட் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த சிக்கனோடைய ஃப்ளேவர் வந்து இந்த சாப்பாடுல இறங்கணும் இந்த மசாலாவோட. பாருங்க, வச்சுட்டு நடுவுல மட்டும் கொஞ்சம் கேப் விடுறேன். இப்போ இந்த சிக்கன் ஃப்ரை பண்ணும் போதே அந்த அடுப்பு கறியை நான் ஹீட் பண்ணிட்டேன், நெருப்பு ஏத்திட்டேன். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பாதாம் முந்திரி அதையும் மேலேயே தூவி விடுறேன். இப்போ அந்த அடுப்பு கறியை இப்போ நடுவுல அந்த கேப் வச்சோம் இல்லையா, அதுல ஒரு சின்ன ஒரு பாத்திரத்துல அந்த அடுப்பு கறியை வச்சு உள்ள வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கு மேல 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துனா அது ஃபுல்லா புகையா வரும். அப்படியே டப்புன்னு சீக்கிரமா நீங்க வந்து மேல தட்டை போட்டு மூடிடுங்க. அந்த ஸ்மோக்கு தான் இந்த மந்திக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். வச்சுட்டு அப்படியே தம் போட்டுருங்க. போட்டு ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் தட்டை ஓபன் பண்ணி பாட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த அடுப்பு கறியை ரிமூவ் பண்ணிடுறேன். சிக்கன் எல்லாம் எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு பாருங்க, இந்த அரிசியும் ஒண்ணு ஒன்னா உடையாம நல்லா சாஃப்டா அவ்வளவு சூப்பரா நல்லா வந்திருக்கு. உண்மையாவே இந்த தட்டை ஓபன் பண்ணும் போதே வீடே மணக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இது ஒரு தட்டுல போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இந்த மாதிரி அரபியன் மந்திய பார்த்ததுமே எனக்கு வர்றது என்னன்னா, ஒரே பிளேட்ல போட்டு ஒரு 4 பேர் 5 பேரா சேர்ந்து ஒற்றுமையா சாப்பிடுற அந்த ஞாபகம் தான் வரும். உங்களுக்கு இந்த மந்தியை பார்த்தா என்ன ஞாபகம் வரும்ன்றத கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.